வணக்கம். பகவத்கீதையில ஒரு தருணம் இருக்கு. ஒரு மாவீரன் தன்னோட எல்லா பலத்தையும் திரட்டி போர்க்களத்துக்கு வர்றான். ஆனா போரோட நடுவுல தன்னோட வில்லு அம்பையெல்லாம் அப்படியே கீழே போட்டுட்டு உட்கார்ந்துடுறான். அந்த ஒரு தருணம், அந்த ஒரு ஸ்லோகம், அதுலதான் மனித மனத்தோட மொத்த போராட்டமும் அடங்கியிருக்கு. வாங்க, அந்த சக்தி வாய்ந்த தருணத்துக்குள்ள நாமளும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
சரி, இந்த ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். குருக்ஷேத்திர போர்க்களத்தை ஒரு நிமிஷம் கற்பனை செஞ்சு பாருங்க. லட்சக்கணக்கான வீரர்கள், யானைகள், குதிரைகள், போரோட இரைச்சல். அந்த இடத்துல உலகத்தோட தலை சிறந்த வில்லாளின்னு பேரெடுத்த அர்ஜுனன் திடீர்னு ஏன் தன்னோட காண்டீபத்தை நழுவ விட்டான்? அவனோட அந்த ஒரு செயல் மட்டும் நடக்கலைன்னா பகவத்கீதைங்கிற ஞானமே நமக்கு கிடைச்சிருக்காது.
முதல்ல அர்ஜுனனோட நிலைமை என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். தேரோட உச்சியில நின்னு எதிரி படைய பாக்குறான். ஆனா அங்க நிக்கிறது யாரு? அவனுக்கு வில்விதி கத்து கொடுத்த துரோணர், அவனோட தாத்தா பீஷ்மர், கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க, உறவுக்காரங்க. இத பார்த்த உடனேயே அவனோட வீரமெல்லாம் காத்துல கரைஞ்சு போகுது. மனசுக்குள்ள ஒரு பெரிய பாரம் ஏறுது. ஒரு தாங்க முடியாத துக்கம் அவன் அப்படியே ஆட்கொள்ளுது.
நாம இன்னைக்கு ஆராய போற அந்த முக்கியமான ஸ்லோகம் பகவத்கீதையோட முதல் அத்தியாயமான அர்ஜுன விஷாத யோகம்னு இருந்து வருது. விஷாதம்னா துக்கம். இதுல 46வது ஸ்லோகம் தான் அர்ஜுனனோட மனநிலைய அப்படியே ஒரு போட்டோ எடுத்த மாதிரி நமக்கு காட்டுது.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த காட்சியை நேரடியா பாக்குறது நாம இல்ல. இத திருதராஷ்டிர மகாராஜாவுக்கு சஞ்சயன் விவரிக்கிறார். அதாவது போர்க்களத்துல என்ன நடக்குதுன்னு தன் ஞான திருஷ்டியால பார்த்து அத அப்படியே லைவ் கமெண்ட்ரி மாதிரி சஞ்சயன் சொல்றாரு. அவர் வார்த்தைகள்ல தான் அர்ஜுனனோட அந்த நிலைய நாம தெரிஞ்சுக்க போறோம்.
இப்போ சஞ்சயன் சொன்ன அந்த ஸ்லோகத்தை அதோட மூல மொழியான சமஸ்கிருதத்துல கேட்போம். அதோட ஒலி அதிர்வுகளை மட்டும் கொஞ்சம் கவனமா உணருங்க. ஏவ முக்த்வார்ஜுன சங்க்யே ரதோபஸ்த உபாவிஷத் விஸ்ருஜ்ய சஷரம் சாபம் சோக சம்விக்ன மானசக. 46.
வாங்க, இந்த ஸ்லோகத்தை வரி வரியா பிரிச்சு ஒவ்வொரு வார்த்தையும் மெதுவா உச்சரிச்சு பார்க்கலாம். ஏவம் உக்த்வா அர்ஜுனஹ சங்க்யே ரதோபஸ்த உபாவிஷத் விஸ்ருஜ்யஸ்ஸ ஷரம் சாபம் சோக சம்விக்ன மானசஹ. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு தனி அர்த்தமும் ஒரு ஆழமான உணர்வும் இருக்கு.
இந்த ஸ்லோகத்தோட ஒலிக்கு எவ்ளோ சக்தி இருக்கோ அதே அளவுக்கு இல்ல அதைவிட அதிகமா அதோட அர்த்தத்துக்கு ஆழம் இருக்கு. வாங்க, இந்த வார்த்தைகளுக்குள்ள போய் அர்ஜுனன் என்ன செஞ்சான், ஏன் செஞ்சான்னு சரியா புரிஞ்சுக்கலாம்.
இங்க பாருங்க, ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு கதையை சொல்லுது. சங்கிய எங்க? போர்க்களத்துல. விஸ்ருஜ்ய என்ன செஞ்சான்? ஒரு புறமா வச்சிட்டான். எதை வச்சான்?
சஷரம் சாபம், சும்மா வில்ல மட்டும் இல்ல, அம்புகளோட சேர்த்து வில்ல வச்சுட்டான். ஏன் இப்படி செஞ்சான்? ஏன்னா அவன் ஷோக, பயங்கரமான புலம்பலாலையும் சம்விக்ன மானச, துயரத்தால நொறுங்கி போன மனசோடையும் இருந்தான். அவனோட மனசு முழுக்க முழுக்க உடைஞ்சு போயிருந்தது.
இந்த முழு ஸ்லோகத்தோட இதயமே இந்த ஒரு வார்த்தை தாங்க, சோக சம்விக்ன மானசக. இது வெறும் சோகம் இல்ல. புலம்பல், அழுகை, மன உளைச்சல், குழப்பம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு மனுஷனோட மனச முழுசா முடக்கி போடுற ஒரு நிலை. இன்னைக்கு நாம சொல்ற மாதிரி ஒரு மென்டல் பிரேக் டவுன் நிலைமைக்கு போயிட்டான். அதுதான் அர்ஜுனனோட அப்போதைய நிலை.
பொதுவா பார்த்தா ஒரு வீரன் இப்படி ஆயுதத்தை கீழ வைக்கிறது ஒரு பெரிய பலவீனம் தானே? இது அவனோட தகுதி குறைவதானே? ஆனா கீதையோட பார்வையில இங்கதான் ஒரு ஆச்சரியமான திருப்பம் இருக்கு. அவனோட இந்த வீழ்ச்சி ஒரு தகுதியா மாறுது. எப்படி ஒரு பலவீனம் ஒரு பெரிய பலமா மாற முடியும்?
கீதையோட விளக்க உரை ஒரு அற்புதமான உண்மைய நமக்கு சொல்லுது. அர்ஜுனனோட அந்த துக்கம் அவனோட தகுதி குறைவ காட்டல, அதுக்கு நேர்மாறா அவனுக்குள்ள இருந்த கருணையையும் மென்மையான இதயத்தையும் காட்டுது. இந்த கருணை உள்ளம்தான் தெய்வீக ஞானத்தை வாங்குறதுக்கான முதல் தகுதியா அமையுது.
அப்போ ஆத்ம ஞானத்தை அடைய யாருக்கு தகுதி இருக்கு? வாங்க பார்க்கலாம். மனசளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கணும், இரக்கமும் மென்மையான உள்ளமும் இருக்கணும், அப்புறம் பகவான் மேல பக்தி இருக்கணும். பாத்தீங்களா, இந்த எல்லா குணங்களும் அர்ஜுனன் கிட்ட இருந்துச்சு. அவனோட அந்த துக்கம்தான் அவனை கிருஷ்ணர்கிட்ட சரணடைய வச்சு ஞானம் கேக்குற நிலைக்கு கொண்டு போச்சு. சொல்லப்போனா அவனோட வீழ்ச்சி தான் அவனோட எழுச்சிக்கு முதல் படியா இருந்துச்சு.
சரி, இதெல்லாம் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. இதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒரு போர்க்களம் நடந்துகிட்டே இருக்கு. நம்மளோட கடமைகளுக்கும் பாசத்துக்கும் நடுவுல, சரிக்கும் தவறுக்கும் நடுவுல போராடும்போது நாமளும் ஒரு அர்ஜுனனா தான் மாறுறோம். நம்ம மன உறுதியை சோதிக்கிற தருணங்கள் நம்ம வாழ்க்கையிலயும் கண்டிப்பா வருது.
இப்போ நான் உங்களை ஒரு கேள்வி கேக்குறேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நீங்க முற்றிலும் தளர்ந்து போன தருணங்கள் இருந்திருக்கா? அந்த தருணங்கள் ஒருவேளை உங்களை ஒரு புது பாதைக்கு, ஒரு புது புரிதலுக்கு, இல்லனா ஒரு புது தொடக்கத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கா? அர்ஜுனனை போலவே நம்மளோட மிகப்பெரிய பலவீனத்தின் தருணங்கள்ல தான் மிகப்பெரிய ஞானத்துக்கான கதவு திறக்கப்படலாம்.
அர்ஜுனனோட இந்த ஒரு தருணம் உங்களுக்கு ஒரு புது யோசனையை கொடுத்திருக்கும்னு நான் நம்புறேன். இது மாதிரி கீதையோட ஆழமான விளக்கங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க விரும்புனா மறக்காம இந்த பதிவுக்கு ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க, அப்புறம் எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.